நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எப்பவுமே பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் நம்மளுக்கு ஸ்டார்டிங் எப்படி தெரியுமா பிடிக்க ஆரம்பிக்கும்? யார் ஒருத்தர் கொஞ்சம் திறமையா பேசுறாங்களோ, எல்லாரையும் விட தனித்துவமா தெரியுறாங்களோ அவங்க மேலதான் நம்ம சீக்கிரமா அட்ராக்ட் ஆகும். முத்துக்குமரன் போன வாட்டி டாமினேட் பண்ணதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்தையும் முன்ன நின்று செஞ்சாரு. அவர் தான் ஐடியா கொடுப்பாரு, அதை எல்லாருமே எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. நம்ம தான் இவங்களை யூஸ் பண்றோம், இவங்களை வந்து வேலை வாங்குறோம், நம்ம சொல்றதை இவங்க கேட்கறாங்கன்றதை மற்றவங்களுக்கு புரியாத அளவுக்கு ஸ்டார்டிங்லாம் பண்ணாரு. அதுக்கப்புறம் ஒரு நல்ல பேரை சம்பாரிச்சிட்டாரு. அது மூலியமா அவர் ஜெயிக்கவும் செஞ்சாரு. அந்த ஸ்ட்ராட்டஜியை இந்த வாட்டி வந்ததுல ஒருத்தர் யூஸ் பண்ண ட்ரை பண்றது தெளிவா தெரியுது. விஜே சபரின்னு ஒருத்தர் வந்தார் பாத்தீங்களா, அவர் தான் இந்த ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்றதுக்கு கையில எடுத்திருக்காரு. ஆக்சுவலா ரெண்டு டீமா பிரிச்சிட்டாங்க. ப்ளூவை எடுத்தவங்க ப்ளூ டீம், அதாவது நீருன்ற மாதிரி ஒரு டீம் பிரிஞ்சது, நெருப்புன்ற மாதிரி ஒரு டீம் பிரிஞ்சது. எல்லாருமே நெருப்புனா டேஞ்சரஸ் அப்படி இப்படின்ற மாதிரி நெருப்பை தான் நிறைய பேர் எடுத்தாங்க. ஆனா கம்மியா ப்ளூவை எடுத்தாங்கல்ல, அவங்களுக்கு தான் பெரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அது என்னன்னா சூப்பர் டீலக்ஸ் ரூம்னு இருக்கு பாத்தீங்களா, நல்ல வசதியான ரூம் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அவங்களாம் வசதியான ரூம்ல இருக்க போறாங்க. சபரியை பொறுத்த வரைக்கும் வசதி இல்லாத ரூம்ல தான் இருக்க போறாரு. அதே மாதிரி தண்ணியை லிமிட்டடா தருவன்ற மாதிரி பிக் பாஸ் சொன்னார்ல, இந்த இடத்துல தான் சபரி வந்து முத்துக்குமரனா மாறுறாரு. என்ன சொல்றாருன்னா, நம்ம பிளேட்டை ரொம்ப வேஸ்ட் பண்ண வேணாம், ஏன்னா நிறைய பிளேட்ல ஒவ்வொருத்தர் தனித்தனியா சாப்பிட்டோம்னா நிறைய பிளேட் ஆயிடும், அதை வாஷ் பண்றதுக்கு நிறைய தண்ணி வேணும், தண்ணியை நம்ம மிச்சப்படுத்தணும்ல, அதனால நம்ம என்ன பண்ணலாம், கூட்டாஞ்சோறு சாப்பிடலாம்னு சொல்றாரு. அதாவது ஒரு பிளேட்லயே எல்லாருக்கான சாப்பாடும் வச்சு எல்லாருமே கைப்பிடியில வாங்கிக்கலாம், எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சிடலாம். ஸோ கழுவுறதுனால, அதாவது ஒரு பிளேட்டை மட்டும் கழுவுனா போதும்ல, அதனால தண்ணியை மிச்சப்படுத்தலாம்னு சொல்றாரு. நீங்க நல்லா பாருங்க, அவர் தான் இந்த விஷயத்தை முன்னெடுக்கிறாரு. எல்லாருமே ஓரளவுக்கு சரி சரின்ற மாதிரி ஏத்துக்கிறாங்க. ஏன்னா அது ஐடியாவும் சரி கரெக்டா இருக்கு. முத்துக்குமரன் எப்பவுமே இதான் பண்ணுவாரு, ஒரு நல்ல ஐடியாவை சொல்லுவாரு, மத்தவங்களால மறுக்கவும் முடியாது. மறுத்தா நீங்க வீ வீம்புக்குனா பண்றீங்கன்னு ஆயிடும். அதாவது இல்லப்பா இந்த ஐடியா வேணான்னு எப்படி சொல்லுவீங்க, இதுதான் நல்ல ஐடியா இல்ல. அதனால முத்துக்குமரன் எப்படி செயல்பட்டாரோ அந்த விஷயத்தை நம்ம கையில எடுத்தாதான் ஜெயிக்க முடியும்னு சபரி ஒரு பிளானோட தான் வந்திருக்க மாதிரி தெரியுது. ஏன்னா ஸ்டார்டிங்ல இருந்தே சபரி நடந்துகிட்ட எல்லா விஷயத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு நல்ல பிளானோட தான் வந்திருக்காரு. இதுக்கப்புறம் இவரோட கேம் எப்படிலாம் இருக்குன்றதை பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் ஷேர் பண்ணிக்கோங்க.